மாஸ் லீடருங்க. அவர் அடிச்சுக்கிறதுக்கு இதுக்கு முன்னால் இருந்த தலைவர்கள் 1000 இருக்கலாம், ஆனால் இனிமே வந்து யாருமே கிடையாதுங்க. அவர் தான் இனிமே வந்து நம்ம தமிழ்நாட்டை அடுத்து வர காலங்களில் அவர் தான் தமிழ்நாட்டை ஆள போகிறவர். ஏன் இந்தியாவுக்கே அவரால் ஒரு எதிர்காலம் இருக்குது. அவருடைய இன்னைக்கு இளம் வயசில் இருக்கிற ஒரு அறிவு கூர்மையான IAS officer மட்டும் இல்லை, அவர் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் ரொம்ப நாளாக ஒரு பெரிய போலீஸ் உயர் அதிகாரியாக இருந்திருக்காரு. ஒரு 10 பைசா அவர் மேலே ஒரு ஊழல் குற்றச்சாட்டோ இல்லை அவருடைய திறமையில் ஒரு ஒரு மாசோ எதுவுமே கிடையாது. அவர் ஒரு மிகப்பெரிய எதிர்காலத்தை நோக்கி அவருடைய செயல்திறன்கள் இருக்கிறது. அதனால் அவர் ரொம்ப நல்லா கண்டிப்பாக நல்லா செய்வார். அவருடைய புத்தி கூர்மை நல்லா இருக்கு. அவருடைய செயல்பாடு பார்த்தீங்கன்னா அந்த இளம் வயசுக்கேற்ற சுறுசுறுப்பு பயங்கரம். அவருடைய புத்தி கூர்மையில பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இங்கே இருக்காரு, ஒரு நாள் டக்குன்னு கோயம்புத்தூர் போகிறாரு, கன்னியாகுமரி போகிறாரு, எல்லா பக்கங்களும் சுற்றி சுற்றி வேலை செய்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் இந்த மீடியாக்கள்லாம் கேட்குற கேள்விகளெல்லாம் ரொம்ப ஷார்ப்பான பதில் சொல்கிறாரு. அவங்களுக்கு தேவையானதை எவிடன்ஸோடு சொல்கிறாரு. சும்மா பொத்தம் பொதுவான பதில்லாம் அவர் சொல்கிறது கிடையாது. சரியான கேள்விகளுக்கு சரியான பதில் சொல்கிறாரு. அதை யாருமே வந்து எதிர்பார்க்க முடியாத கேள்விகளாக இருக்குது, பதிலாக இருக்குது. நல்லா செயல்படுறாரு. அவருக்கு மிக அநேகமாக இந்த பிறந்த நாள் வந்து எதிர்பார்க்காத பிறந்த நாளாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னீங்கன்னா கோயம்புத்தூரில் அவர் நிற்கிறாரு. கோயம்புத்தூரில் அவர் ஜெயிக்கக்கூடிய பிரகாசமான வாய்ப்பு இருக்குது. நம்ம லயோலா கல்லூரி நடத்தின இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவர் அடித்து சொல்கிறேன், 19 வருஷமாக நான் இந்த இதை பண்ணிகிட்டு இருக்கேன். இது வரைக்கும் நான் சொன்னது பல இது ஜெயிச்சிருக்கு. கண்டிப்பாக அவர் வந்து 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்பேன்னு சொல்லியிருக்காங்க அவங்க. அதனால் அவருக்கு இது பிறந்தநாள் பரிசாக கோயம்புத்தூர் கிடைக்கும். அதன் வாயிலாக நமக்கு பின்னால் எதிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு தமிழகமே பரிசாக கிடைக்கக்கூடிய அளவில் வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாங்க, அதில் நம்ம எல்லளவும் மாறுதல் கிடையாது. எள்ளுனா எண்ணெயா நிற்கிற ஆள் தான் நம்முடைய அண்ணாமலைஜி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவருடைய செயல்பாடுகள்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது, அறிவுபூர்வமாக இருக்குது. அவருடைய செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்கொள்ளக்கூடியாத அளவுக்கு அவர் கூட இருக்கிற நிர்வாகிகள் கூட அவருடைய செயல்பாடுகள் வந்து அடுத்து என்ன செய்வார்ன்ற அளவுக்கு ரொம்ப திறமையாக செயல்படுறார்.
Annamalai வந்து அவர் வந்து ஐபிஎஸ்லேருந்து வந்து இப்போ ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு. கொஞ்சம் பாஜக ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு, எந்த மாற்றமே இல்லை. அவர் வந்தவன் தான் பிஜேபி வளருது, சொந்த புரியுங்களா? ஆனால் அவர் இல்லைன்னா பிஜேபி இல்லை, சொந்த புரியுங்களா? ஆனால் பிஜேபி வந்து அவரால் வந்து மக்களுக்கு வந்து நல்லா செய்வார்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு, புரியுங்களா? ஆனால் அதே போல் நரேந்திர மோடி செல்வாக்கு அதிகம், எத்தனை பேர் எதிர்கட்சியில் வந்தாலும் சரி, அவரை ஒன்றும் அசைக்க முடியாது. புரியுங்களா? அவர் தான் இனிமேல் வந்து மூணாவது அணியும் அவர் தான். 2024 அவர் தான். யாரும் மாற்ற முடியாது. அவரால் யாரும் அசைக்க முடியாது. அவருக்கு குடும்பம் இல்லை, எதுவுமே இல்லை. ஒருத்தர் தான் வாரிசு எவ்வளோ சொத்து சேர்த்து வச்சுக்கிறான் தெரியுமா? அண்ணா திமுக இருந்து திமுக இருந்து வாரிசு எவ்வளோ சேர்த்து வச்சுக்கிறான். அவர் என்ன வாரிசு சேர்த்து வச்சுக்கிறார்? ஒன்றும் இல்லை. சொல்ல போறா அவர் ஒரே ஒரு ஆள் தனிமையில் இருந்து தனியாக வந்து ஒரு ஒரு அம்மா செத்ததுக்கு உடனே போய் வேற கலைஞர் செல்வன் நடந்துக்கிறாரு. புரியுதா? அந்த மாதிரி யாரும் இல்லை இந்த இடத்துல. சொல்ல போறா, இந்த வாட்டி பாரதிய ஜனதா தான் அமையும். அவர் செயல்பாடு வந்து கடன் கொடுத்துக்கிறாரு, வீட்டுக்கு வீடு கட்டி கொடுத்துக்கிறாரு, எல்லாம் செய்யறாங்க. ஆனா எதிர்கட்சி வந்து தடுக்கிறாங்க எல்லாமே. சொல்ல போறா, எதிர்கட்சி தடுக்கிறாங்க. அந்த தடுக்குது வரைக்கும் இந்த வாட்டி பிரதமர் வந்தாருன்னா அவர் கையால எல்லாம் செய்யணும். அப்பதான் மக்கள் தெரியும். இல்ல மக்கள் தெரியாது. பாரத பிரதமர் பொறுத்த வரைக்கும் அத்த வாட்டி அவர் தான் ஆட்சி. வந்த புதுல வந்த இந்த வாட்டி வந்த புது இன்னும் அதிகமாக தான் இருக்குது. புரியல ஓட்டு. புரியுதா? கர்நாடகாவில் எடுத்துங்க 24 25, ஆந்திராவில் 24 25. புரியுதா? கர்நாடகாவிலே இப்ப பாஜக ஆட்சி அமையும். தெரிஞ்சுக்கணும். காங்கிரஸ் ஆட்சி தான். ஆனா இந்த வாட்டி பாஜக ஆட்சி தான் அமையும். அங்க கத்துக்கம்பு போடுறாங்க, ஒருத்தருக்கு கத்துக்கம்பு போடுறாங்க. எங்களுக்கு நரேந்திர மோடி தான் போகணும். எங்களுக்கு லோனு, நான் லோன் எடுத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் 10,000 கொடுத்தாரு, ரெண்டாவது 25,000 கொடுத்தாரு. இப்போ லோன் கட்டி நிற்கிறேன். புரியுங்களா? ஒரு ஒருத்தரும் ஒரு ஒருத்தர் ஒன்று சொல்லுவாங்க, இவரு பிடிக்காது, அவரு பிடிக்காது, அவரு பிடிக்காது. நரேந்திர மோடி தான். அவர் பிறந்த நாள் வந்தாலும் நாங்கள் கொண்டாடுவோம். புரியுதா? அவர் வந்தாலும் கொண்டாடுவோம் நாங்கள். புரியுதா? கிறிஸ்டின்லேருந்து முஸ்லீம்லேருந்து எந்த வேறுபாடும் அவர் இல்லை. அவர் நல்லா பண்றாரு. அதாங்க இப்போ வந்து சென்னையில் பொறுத்த வரைக்கும் யாரும் இன்னும் அந்த மோடின்றது தாமரை சின்னம் இப்போதான் வளர்ந்து வருது. புரியுதா? கால் ஊனாது இருந்தா கால் ஊனு போச்சு. புரியுதா? இது மாதிரி பாஜக தான் அமையும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.